எலும்பு முட்டு தேய்மானத்தினால வர்ற வலி தான் மூட்டு வலி, அதான் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். அது இல்லாமல் இன்ஃப்ளமேட்டரி ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். அதெல்லாம் எதனால் அப்படின்னா உடம்பே வந்து அந்த ஆன்டிஜென் ஆன்டிபாடி ரியாக்ஷனால அந்த ஜாயிண்ட்டில் போய் செட்டில் ஆகி டேமேஜ் கொண்டு வரும். அது வந்து ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அந்த மாதிரி. அதை நம்ம பேசலை, அது வந்து அதுக்கு வைத்தியங்கள் தனி. நம்ம பேசுகிறது எந்த விதமான இதுவும் இல்லாமல் தேய்மானத்தினால வயதாக வயதாக தேய்மானத்தினால வர்றது. காரில் டயர் தேஞ்சு போனால் எப்படி ஆகுமோ அதே மாதிரி நம்ம முட்டியும் தேஞ்சு மாறும். அதுக்கு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப ஓவர் வெயிட் கூடாது, நல்லா வேலையை நிறைய செய்யணும், அதெல்லாம் சொல்கிறது. அந்த முட்டியும் எலும்பையும் நம்ம பலமாக வச்சுக்கிட்டோம்னா இது தொந்தரவு வராது. அதையும் மீறி வந்துச்சுன்னா எப்படி வருது அப்படின்னா, இங்கே இதில் பார்க்குற மாதிரி தான் ஒரு நாலு ஸ்டேஜஸ் இருக்குது. ஃபஸ்ட் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் காட்லேஜ், அந்த ஜாயிண்ட்னுடைய முனையில் இருக்கும். இது ரெண்டு பக்கமும் அந்த காட்லேஜ் இருக்குது. நடுவில் அந்த நீ ஜவ்வுன்னு சொல்லுவாங்க, மெனிஸ்கஸ்லாம் இருக்கும். இது நார்மல் நீ. இப்போ கொஞ்சம் தேய்மானம் நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா தேய்மானம் இப்போ இந்த இடத்துல பாருங்கள், அந்த காட்லேஜ் தே தேய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த இடத்துல எலும்பு தெரியுது வெளியே. ஸோ இந்த பக்கம் எலும்பு தெரியுது, இந்த பக்கம் எலும்பு தெரியுது. இது வந்து கிரேட் ஒன்று. கிரேட் டூவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்துருச்சு, அந்த பக்கமும் எலும்பு தேய்மானம் ஏற்பட்டுருச்சு. கிரேட் த்ரீ ஃபோர் ஃபோரில் வந்து ரொம்ப அதிகமாக தெரிஞ்சிருச்சு, ரெண்டு பக்கமும் போன் வந்து எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு. ஆனால் சும்மா நின்றுட்டு இருந்தாங்கனாவே இந்த ரெண்டு போனும் ஒட்டிக்கும், இல்லை உட்காந்துருந்தாலும் ரெண்டு போன் ஒட்டிக்கும். அப்புறம் எந்திரிச்சு நிற்கும் போது அந்த அந்த உள்ள அந்த ஒட்டினதெல்லாம் இதாகிற வரைக்கும் அவங்க நடக்க கஷ்டப்படுவாங்க. ஒன்ஸ் அந்த அடேஷன்ஸ்லாம் முடிஞ்சு போச்சு நல்லா நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. டிப்பிக்கலாக இப்படி தான் வலி சொல்லுவாங்க, உட்காந்து எந்திரிச்சா எனக்கு வந்து க ஸ்டிஃப் ஆகிடுது, கொஞ்ச நேரம் நடந்ததுக்கப்புறம் தான் எனக்கு சரியாகுது அப்படிம்பாங்க. அது ஏன் அப்படின்னா ரெண்டு பக்கமும் காட்லேஜ் போய் எலும்பு வந்து வெளியே தெரியுது, அந்த எலும்பு ஒட்டிக்கும், அதனால தான் அந்த மாதிரி வருது.
ம்.
ஸோ இதுதான் நாலு ஸ்டேஜ். இந்த கிரேட் ஃபோர் வந்துட்டால் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த எலும்புனுடைய அந்த ஆர்கிடெக்சரே மாறிடும். உள்பக்கம் தான் அதிகமாக நமக்கெல்லாம் தெரியும். அதனால் கால் பார்த்திங்கன்னா அப்படியே வளைஞ்சிரும். இப்போ அதான் அந்த அந்த நீ வெயிட் வந்து உள் ஜாயிண்ட் உள் பக்கம் தான் போகும், அங்கே தான் அதிகமாக தேயும். அதனால் வந்து க கால் வளைஞ்சிரும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆரம்ப காலத்தில் வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து வெயிட்டு கம்மி பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, பே பே ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மா மாத்திரை சாப்பிட்றது, இதெல்லாம் தான் சொல்லுவாங்க.
ம்.
ஓரளவுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அது வந்து அதெல்லாம் கேட்காது. அப்போ வந்து நம்ம வந்து சில இன்ஜெக்ஷன்ஸ்லாம் இருக்குது, இன்ஜெக்ஷன்லாம் போட்டு ஒரு இன்னும் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் தவிர்க்கலாம்.
ம்.
ஆனால் இவ கட கடைசியாக வந்து kneereplacement அப்படின்னு அப்போ தான் அதை பற்றி பேசுவாங்க. kneereplacement என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த கால் இதுதான் kneereplacement.